ஓம் உக்ரரூபாய வித்மஹே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராஹி பிரசோதயாத்.
ஜெய் வாராகி, வஜ்ரகோஷ வாராகி. VARAHI YUGAM TV நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அம்பாளுடைய அடுத்த பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு அற்புதமான பதிவோடு இன்னைக்கு உங்கள் அனைவரையும் சந்திக்க வந்திருக்கிறேன். சில ஆன்மீக பயணம் காரணமாக பதிவுகள் என்னால் கொடுக்க முடியல. ஆனால் இன்றைய பதிவு மிக முக்கியமான ஒரு பதிவாக அமைய இருக்கு. இப்போ இருக்க சூழலில் பார்த்தீங்கன்னா திருமணத்தடை நாம் அதிக இடத்துல கேள்விப்படுறோம். இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் கிரக திசைகள் சரியில்லாமல் இருக்கிறது, அதே போல தோஷங்கள், இது போல அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நமக்கு சரி செய்து நமது பக்கம் அனைத்துமே சுபகாரியங்களாக நடக்கிறதுக்கு அம்பாளுடைய ஒரு மிக சக்தி வாய்ந்த மந்திரத்தையும், அதாவது இது மந்திரம் அப்படின்னு சொல்வது போல இது வந்து ஒரு பரிகாரம்னே சொல்லலாம். அம்பாளிடம் நாம் மடியேந்தி செய்யக்கூடிய ஒரு விமர்சையான, அம்பாளுக்கு இது செஞ்சால் ரொம்ப விமர்சையா இருக்கும். அதாவது செலவு எதுவும் கிடையாது. அம்பாள் வந்து நான் சொல்வது போல எளிமை நாயகி. ஆனால் அம்பாளுக்கு இந்த பரிகாரத்தை நாம செய்யும் போது அவளுக்கு ஏதோ நாம விசேஷ ஹோமம் பண்ணது போல ஒரு பலனை வந்து தரக்கூடியது. பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அம்பாள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அம்பாளுக்கு வெவ்வேறு அம்சங்கள், வெவ்வேறு பெயர்கள் இருக்கு. அம்பாளுக்கு இல்லாத நாமங்களே இல்லை, அவ்வளவு அழகான நாமங்கள். அதே போல மிக முக்கியமா சொல்லணும் அப்படின்னா அம்பாள் வந்து மகாகாளியுடைய அம்சம். அதனால பார்த்தீங்கன்னா வராகிய நாம வழிபட்டா மூன்று லோகத்திலும் நமக்கு எதிரிகள் கிடையாது. அதாவது என்ன சொல்றா பாருங்க, மூன்று லோகத்திலையும் நமக்கு எதிரிகள் என்பதே கிடையாது. அதை அடுத்து தன்னுடைய பக்தர்கள், தன்னை நாடி வரக்கூடிய உண்மையான பக்தர்களை தாயாக இருந்து சாந்த ரூபிணியாக அம்பாள் அவர்களுடைய கஷ்டங்களை தீர்த்து வைத்து ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியை கொடுப்பவள் தான் நமது வாராகி அன்னை. தொடர்ந்து அம்பாளுடைய பல பதிவுகளை நாம பதிவிட்டு இருக்கோம். அந்த வகையில நான் வந்து நிறைய பதிவுகளில் வந்து நம்மளுடைய நேயர்கள் கேட்பது என்னன்னா, எனக்கு வந்து அம்பாளுடைய மூல மந்திரத்தை சொல்வதற்கு சில சிரமங்கள் இருக்கு. அதாவது நான் வந்து வேலைக்கு போறேன், நான் வந்து பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய மாணவன், அதாவது அது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதாவது படிக்கக்கூடிய வயதிலேயே ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் என்பது ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம். ஏன்னா நான் இது வந்து அம்பாள் அப்படின்னு தனித்துவமாக சொல்வதை விட ஆன்மீகத்தில் இந்த வயதில் நாட்டம் ஏற்படுவது என்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கு. அடியேன் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதை அடுத்து பார்த்தீங்கன்னா மந்திரங்களும் ஸ்லோகங்களும் இல்லாமல் வழிபாடு கூறுவது என்பது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். என்னடா இப்படி சொல்றீங்களே, அப்போ அம்பாளுக்கு வந்து மந்திரமே தெரியலன்னா நான் வந்து அம்பாளுக்கு விரும்பிய ஒரு பக்தராக இருக்க மாட்டேனா அப்படின்றது கிடையாது. அம்பாள் வந்து எல்லாரையும் பாப்பா, எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் அனைவரையும் காக்கக்கூடியவள் வாராகி அன்னை. தன்னுடைய பக்தர் கை கூப்பி வணங்கினாலே அம்பாள் வந்து என்ன வேண்டுமானாலும் கொடுக்கக்கூடிய நாயகி. அதாவது இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு தாயானவள் தன்னுடைய மகன் சம்பாதிக்கலை அப்படின்னாலும் அதை வந்து அவனிடம் வந்து ஒரு சுட்டி காட்ட மாட்டாள். தன்னுடைய மகன் வந்து என்ன சம்பளம் வாங்குறானோ அதுக்கு ஏத்தாற் போல குடும்பத்தை நடத்தக்கூடிய விதத்திலும் சரி, இருக்கிற இடத்துல அம் அதாவது தாய் என்பவள் சந்தோஷமா இருப்பா. அதே பாருங்க, அந்த தாய்க்கு ஒரு நகை வாங்கி கொடுத்தாலோ சரி, ஒரு சின்ன பொருள் அந்த தாய் உடுத்திக்க ஒரு சேலை வாங்கி கொடுத்தா கூட அவ்வளவு சந்தோஷமாக அந்த தாயானவள் ஏற்றுக்கொள்வாள். அதே போலதான் அம்பாளுக்கு வந்து நீங்க வந்து இந்த ஓல மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொல்லும்போது இன்னுமே சந்தோஷமாவா. தன்னுடைய மகன் வந்து என்ன முடியலன்னாலும் அதை கத்துக்கிட்டு சொல்றான் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஆனந்தமாக இருப்பாள். அதை அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடுல நீங்க முக்கியமா பார்க்க வேண்டியது இரண்டு விஷயங்கள். ஒன்று வந்து அம்பாளுக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியம் நாம எந்த மாற்றமும் பண்ண முடியாது. அதை எல்லாமே நீங்க தயார்படுத்திட்டு நிச்சயமாக இந்த பரிகார முறையை நீங்க தொடங்கலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா நாட்கள். இந்த பரிகாரத்துக்கு இருபத்தி ஆறு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து அம்பாளை பூஜிக்க வேண்டும். ஒருவேளை தவிர்க்க முடியாத சூழல்ல நீங்க நிச்சயமா மூன்று நாட்கள் அல்லது நான்கு நாட்கள் இடைவேளை விட்டுட்டு பிறகு மீண்டும் தொடங்கலாம். அது வந்து இப்போ இருபத்தி நாலு நாள் பண்ணிட்டு நடுவில் பண்ண முடியல அப்படின்னா அந்த நாலு நாளோ மூணு நாளோ கழித்து நீங்கள் நிச்சயமாக இருபத்தி ஐந்தாவது நாளாக கணக்கு எடுத்துக்கலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது, சரிங்களா? ஆனால் நிச்சயமாக அம்பாளுடைய பரிகாரம் செய்யும் போது மிகவும் சுத்தபத்தமாக ஒரு நிலையில் இருந்து அம்பாளுக்கு இந்த பரிகாரத்தை மேற்கொள்ள வேண்டும்.
இந்த பரிகாரம் என்பது பொதுவாக திருமணம், கல்வியில் விருத்தி, அதே போல அனைத்து விதமான பிரச்சனைகள், குழந்தை வரம், அதுபோல எண்ண முடியாத கடன் தொல்லைகள், வீடு பிரச்சனை எல்லாத்துக்கும் இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த தீர்வாக இருக்கும். அதை அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்களில் நீங்கள் உங்களுடைய வழிபாட்டை தொடங்கலாம், உங்களுடைய பரிகாரத்தை தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை இந்த இரண்டு நாட்களுமே மிகவும் அம்பாளுக்கு விசேஷமான நாட்கள். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எனவே இந்த நாட்கள்ல ஆரம்பிக்கலாம். இல்லை நான் ஏதாவது ரொம்ப இன்னும் முக்கியமாக ஏதாவது நாள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பஞ்சமி, அம்பாளுக்கே உரிய பஞ்சமி, அது வளர்ப்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, எந்த பஞ்சமியாக இருந்தாலும் இரண்டில் ஒரு பஞ்சமியை நீங்கள் தேர்ந்தெடுத்து நிச்சயமாக ஆரம்பிக்கலாம். அஷ்டமியில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அஷ்டமியில் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ள வேண்டாம். ஆனால் உங்கள் பரிகாரத்தின் போது அஷ்டமி வந்தால் தவறில்லை. தொடங்கும் போது மட்டும் நீங்கள் வளர்ப்பிறை பஞ்சமி இல்லை தேய்பிறை பஞ்சமி இல்லை செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை இது போன்ற நாட்களில் நீங்கள் தாராளமாக தொடங்கிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த இருபத்தி ஆறு நாட்களுமே அம்பாலோடைய மூலமந்திரம், அதாவது நான் இப்போ சொல்லக்கூடிய மூலமந்திரம் நாம் எப்போதும் சொல்லுவோம் இல்லையா, அந்த மூலமந்திரம் கிடையாது. ஓம் ஐம் க்ளோம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி அந்த மூலமந்திரம் கிடையாது. இது மிகவும் எளிமையான ஒரு மூன்றே வரிகளில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய மூலமந்திரம். எத்தனை முறை நாம இந்த மூலமந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு முறை அம்பாளுடைய இந்த மந்திரத்தை ஜபிப்பது என்பது மிகவும் உசிதம். இல்லை எங்களுக்கு வந்து நேரம் இல்லை, எங்களுடைய அந்த அளவுக்கு எங்களுக்கு நேர வசதிப்படாது அப்படின்றவங்க நூற்றி எட்டு முறை சொல்லலாம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களால் முடியும் அப்படின்றவங்க ஆயிரத்தெட்டு முறை நிச்சயமா அம்பாலோடைய இந்த மந்திரத்தை விடாம சொல்லுங்க. நிச்சயமாக எண்ண முடியாத பலன்கள், வேலை வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு கல்வி, அதுபோல வீட்டில் தனம் சேர எல்லாத்துக்குமே சர்வ அதாவது சகலத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திர பரிகாரம் இது. இந்த பரிகாரத்துக்கு எந்த நேரம் மிகவும் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரம் கூட பல பேருக்கு மிகவும் சௌகரியப்பட்ட நேரமாக இருக்கும். ஏன்னா இரவு எட்டு மணிக்கு இந்த பரிகாரத்தை நாம செய்யணும். இரவு எட்டு மணிக்கு இந்த நேரத்தில் நாம் செய்யும் போது அம்பாள் நம் வீட்டிற்கு குடியேறுவாள் என்பது ஐதீகம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா நாம கட்டாயம் வைக்கக்கூடிய ஒரு நெய்வேத்தியம், இருபத்தி ஆறு நாட்கள் நிச்சயமா வைக்கணும்னு சொன்னோம் இல்லையா, ஒரு நெய்வேத்தியம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சை பருப்பு இருக்கு இல்லையா, அதாவது நமக்கு இப்போ எளிமையா கடைகள்ல கிடைக்குது வெள்ளை மொச்சை பருப்பு. அதை சரியா பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த வெள்ளை மொச்சை பருப்பை நல்லா ஊற வைத்து ஒரு நாள் முன்னதாகவே ஊற வச்சுட்டு மறுநாள் அதை வேக வைத்து அதனுடன் தேன் மற்றும் நெய் சேர்த்து கலந்து அது அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக படைக்கப்பட வேண்டும். இதை எடுத்து குடும்பத்தில் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, தனம் தேவை, வீடு வேண்டும் என யார் யாருக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே இதை உட்கொள்ளலாம். இதை இருபத்தி ஆறு நாட்களும் பூஜை செய்த பிறகு வீட்டில் இருக்கும் நபர்கள் மட்டுமே உட்கொள்ள வேண்டும். வெளியாட்கள் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அம்பாளுடைய மந்திரம் என்னவென்றால், ஓம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷிய ஸ்வாஹா. திரும்ப ஒரு முறை சொல்றேன். ஓம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை உங்களுக்கு நான் கீழே கொடுக்க சொல்றேன். இந்த மந்திரத்தை நிச்சயமாக அனைவரும் பின்பற்றி வாழ்க்கையில் எட்ட முடியாத உயரத்தை எட்ட வேண்டும் என்றும், அம்பாள் கோபுரம் எப்படி வசந்து கிடக்கிறதோ அதுபோல உங்கள் வாழ்க்கையும் மென்மேல உயர அம்பாளை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த பதிவு இன்று தேடலில் இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு ஒரு பயனுள்ளதான பதிவாக இருந்திருக்கும் என்று அடியேன் நம்புகிறேன். அதே போல இந்த பதிவை வேற யாராவது உங்கள் சுற்றத்திற்கு ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை அவர்களுக்கு பகிர்ந்து நீங்களும் உங்கள் சுற்றமும் இன்பம் காணுங்கள். உங்கள் அனைவரையும் அம்பாளின் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் வாராகி.